வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் விளார்லங்க, இந்த விளார் பைபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா பான்சேக்கர் காலேஜ் அந்த பேக் சைடு ரோட்டில், அந்த ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டரில் வந்து இந்த லேஅவுட்டில் வந்து இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த எஸ்என்எம் கிரீன் சிட்டியோட லிங்கம் டயர்ஸ் வரும், அந்த ரோட்டில் வந்தாலும் ஒரு கிலோமீட்டரில் வந்து இந்த லேஅவுட் வந்து வந்துருங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இந்த விளார் பைபாஸு, மாதாக்கோட்டை, நாஞ்சிக்கோட்டை பைபாஸ், இதில் வந்து இந்த ஏரியாவில் வந்து இந்த வீடு வந்து விலை கம்மிங்க. மற்ற மூன்று இந்த நாஞ்சிக்கோட்டை பைபாஸ்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 70 லட்சத்துக்கு மேலே போயிடும் வீடு. இதுலேயும் மாதாக்கோட்டை பைபாஸ்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 90 லட்சம் அந்த ரேஞ்சில் போயிருங்க. இந்த ஏரியா வந்து ஒரு உங்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும். வாங்குறவங்களுக்கு ஒரு ஒரு 50 ஒரு 20 லட்ச ரூபா கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பாக்கி லோன் போடுறவங்களுக்கு ஒரு ஏற்ற இடங்க. உங்களுக்கு மாத இஎம்ஐ எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு 40,000 ரூபா அந்த ரேஞ்சில் வருங்க உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். வீட்டை சுற்றி வந்து உங்களுக்கு ஒரு சைடு வந்து நடந்து போகலாங்க, ஒரு சைடு ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு கேப் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து சேஃப்டி கிரில் கொடுத்துருக்குறாங்க. தேக்கில் வந்து நிலக்கதவு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்கங்க. தேக்கில் வந்து நிலக்கதவு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சுவிட்சஸ்லாம் நல்ல குவாலிட்டியான சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸான ஹாலுங்க. ஏன்னா ஒரு 10.5 சதுரங்கிறதுனால டிஃபால்ட்டாக உங்களுக்கு ஒரு ஹால் வந்து நல்ல சைஸாக அமைஞ்சிருக்குங்க. கிச்சன் வந்து உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் ஃப்ரண்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த kitchen top with table top மேலே வந்து உங்களுக்கு டைல்ஸ் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இதில் வந்து டாய்லெட் கிடையாதுங்க. வெளியில் செப்பரேட்டாக டாய்லெட் இருக்குங்க. மாடிப்படி கீழே இருக்குது. இது ஒரு ரூம். இது இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா அட்டாச்சு டாய்லெட்டுங்க, வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. மேலே லாஃப்ட் அடித்து கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு வந்து பார்ட்டிஷன் பண்ணி இந்த கடப்பாக்கல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு வந்து ஒரு 7 அடி குறையாமல் வந்து உங்களுக்கு டைல்ஸ் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹைட்டும் வந்து சீலிங் ஹைட்டும் உங்களுக்கு 10 அடிங்க. எல்லாமே ஸ்டாண்டர்டாக தான் பண்ணியிருக்கிறாங்க. போர் சுவிட்சஸ் வந்து இந்த பேக் சைடு கொடுத்துருக்குறாங்க. சர்வீஸ் ஏரியா கூட நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நமக்கு பேக் சைடு இடம் இருக்குங்க. பின்னாடியும் வந்து சேஃப்டி கிரில் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
ஒரு 55 லட்சத்துக்கு வந்து நல்ல ஒரு ஒர்த்தபுளான இடங்க, நல்ல இடங்க, நல்ல ஒரு சுற்றுப்புற சூழல் நல்லாயிருக்கும். நிறைய வீடுகள்லாம் இருக்குது. நீங்கள் உடனே வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்ம வந்து குடியேறலாங்க. பக்கத்துலேயே உள்ள காலேஜஸ்ஸு, ஸ்கூல்ஸு, இந்த பைபாஸில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வந்து மெயினாக அந்த கடைகள்லாம் வரணுன்னா நீங்கள் விளார் வந்து அந்த பாலத்துக்கிட்ட போகணுங்க. ஒரு 2 கிலோமீட்டரில் இருக்குங்க. உங்களுக்கு எல்லா மெடிக்கல் ஷாப்பு, உங்களுக்கு காய்கறி வாங்குறது, மற்றபடியான இதெல்லாம். இது ஒரு டாய்லெட்டுங்க. அது அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா சென்ட் ஜோசப் ஸ்கூல்ஸ் அங்கே தான் இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து நம்ம பிளாசம் ஸ்கூல் வந்து இங்கேருந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். ரேடியன்ட் ஸ்கூல்ஸ் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் காலேஜஸை பொறுத்த வரைக்கும் இந்த பான்சேகர் இருக்குது. அதோட போனீங்கன்னா பிரெஸ்ட்டுடைய கல்லூரி அங்கே தான் இருக்குது. உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சுகஜீவன்லாம் இந்த பைபாஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. அது இல்லாமல் உங்களுக்கு மெயின் எல்லாமே உங்களுக்கு புது பஸ் ஸ்டாண்டு வந்து இங்கேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டர் வருங்க. மற்ற விவரங்களை நேரில் பேசிக்கலாம் நண்பர்களே. விருப்பப்படுறவங்க வாங்க, நேரில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.